உயர்நீதிமன்ற உத்தரவை ஏற்று ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை கள்ளர் சீர் மரபினர் பள்ளிகளை பள்ளிக்கல்வித்துறையுடன் இணைத்து முதலமைச்சர் அவர்களின் சமத்துவத்தை கோட்பாட்டை நிலைநாட்ட மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் சா.அருணன் கோரிக்கை விடுத்துள்ளார். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை கள்ளர் சீர் மரபினர் உள்ளிட்ட பள்ளிகளை பள்ளிக் கல்வித்துறையின் கீழ் கொண்டு வருவதற்கான முன்வடிவை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்து மகத்தான அறிவிப்பை அறிவித்து சமத்துவ முதலமைச்சர் என்பதை நிரூபித்தார். ஆனால் ஒரு சிலர் நீதிமன்றத்தை நாடியதால் உயர்நீதிமன்றம் இடைக்காலம் விதித்து இதனால் அறிவிப்பு காலதாமதம் ஏற்பட்டது. இந்த வழக்கின் தீர்ப்பு 2 நாட்களுக்கு முன்பு வழங்கப்பட்டது. அதாவது சட்டமன்றத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்ததை அங்கீகரிக்கும் மகத்தான தீர்ப்பை உயர்நீதிமன்றம் வழங்கியுள்ளது. அதாவது இனி எந்த ஒரு பள்ளிகளிலும் சாதிய பெயரில் பள்ளிகள் இருக்கக்கூடாது என்றும் அனைத்து அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை பள்ளிகள், கள்ளர் சீர்மரபினர் பள்ளிகள் உள்ளிட்ட அனைத்து பள்ளிகளும் இனி அரசு பள்ளிகளாக இருக்க வேண்டும் என்றும் 4 வாரத்திற்குள் மாற்றம் செய்து அறிக்கை சமர்ப்பிக்க உத்தரவிட்டுள்ளது. இந்த மகத்தான தீர்ப்பை வரவேற்றும் ஏற்கனவே சமத்துவ முதல்வர் அவர்களின் மகத்தான அறிவிப்பை வரவேற்று தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சமத்துவ சிந்தனையை பறைசாற்றும் விதமாகவும் உயர்நீதிமன்ற தீர்ப்பையும் நிலைநாட்டும் விதமாகவும் பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கையில் அனைத்து பள்ளிகளையும் பள்ளிக்கல்வியின் கீழ் செயல்பட விதமாக மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அறிவிப்பு செய்ய வேண்டும். மேலும் 12 ஆண்டு காலமாக சுமார் 12,000 பேர் பகுதி நேர சிறப்பாசிரியர்களாக பணியாற்றி வருகின்றனர். அவர்கள் அனைவரும் பணி நிரந்தரம் செய்வதற்கான அறிவிப்பு இடம்பெற செய்ய வேண்டும். சம வேலைக்கு சம ஊதியம் கேட்டு கோரிக்கை வைக்கும் இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாட்டை சரி செய்வதற்கான அறிவிப்பும் இடம்பெற செய்ய வேண்டும். காலியாக உள்ள முதுகலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் சிறப்பாசிரியர்கள், ஆசிரியர்கள் அல்லாத அலுவலக பணியாளர்கள், தோட்ட பராமரிப்பு உள்ளிட்ட பணியிடங்களை விரைவாக நிரப்ப வேண்டும். மாணவர்கள் தனித்துவம், ஒழுக்கம், கற்றல் திறனை மேம்படுத்த ஆசிரியர்களுக்கு முழு அதிகாரத்தை வழங்க வேண்டும். மாணவர்களின் ஒழுக்கம், தேர்ச்சி ஆகியவற்றிற்கு ஆசிரியர்கள் மட்டுமே எப்படி பொறுப்பாக முடியும்? ஆதலால் பெற்றோர்களையும் இதில் இணைக்க வேண்டும். அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களை கணக்கெடுத்து அந்தந்த ஊராட்சியில் உள்ள ஊராட்சி மன்ற நிர்வாகத்திடமும் கிராம நிர்வாக அலுவலரிடமும் விவரம் அடங்கிய பட்டியலை கொடுத்து பெற்றோர்களை பள்ளிக்கு அனுப்பி மாணவர்களின் கல்வித்தரம் குறித்து கேட்டறிய செய்ய விழிப்புணர்வு கூட்டத்தை கூட்ட வேண்டும். மாணவர்களின் ஒழுக்கத்தை கண்காணிக்க மாநில, மாவட்ட, ஒன்றிய பள்ளிகள் அளவில் ஒருங்கிணைப்பு குழுவை ஏற்படுத்தி கண்காணித்தால் மட்டுமே தனியார் பள்ளிகளை மிஞ்சுகின்ற அளவிற்கு தரம் மேம்படும். ஆதலால் இந்த கோரிக்கையும் இடம்பெற செய்ய வேண்டும். ஒரு ஆசிரியர் செயற்கை உறுப்பினராக இருப்பதைப் போன்று ஒரு ஆசிரியரை மாநில குழுவிலும் உறுப்பினராக சேர்க்க வேண்டும். மேற்கண்ட கோரிக்கைகளை பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கையில் இடம்பெற செய்ய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் பள்ளிகளின் கட்டமைப்பு, கல்வித்தரத்தையும் இந்திய அளவில் முதலிடத்தில் இந்த 4 ஆண்டுகளில் பெரிதும் மேம்படுத்தியுள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் என தெரிவித்தார்.
தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பின் நிறுவனத் தலைவர் சா.அருணன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே நிறைவேற்றப்பட்ட ஆதிதிராவிடர் நலத்துறை மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, கள்ளர் நலத்துறை பள்ளிகளை பள்ளிக்கல்வித்துறையுடன் இணைக்கின்ற மாபெரும் ஒரு திட்டத்தை அறிவித்து நடைமுறைப்படுத்த உத்தரவிட்டிருந்தார்கள். அப்போது சிலர் வழக்கு தொடர்ந்து இடைக்கால தடை விதிக்கப்பட்டது. நீதிமன்றம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த இந்த முத்தான சமத்துவ திட்டத்தை அங்கீகரிக்கும் விதமாக 4 வாரங்களுக்குள் இந்த அரசு பள்ளிகளாக இருந்தாலும் தனியார் பள்ளிகளாக இருந்தாலும் சாதிய பெயர்கள் இருக்கக்கூடாது என்ற ஒரு முத்தான அறிவிப்பை அறிவித்து அனைத்து பள்ளிகளும் அரசு பள்ளிகளாகவும் தனியார் பள்ளிகளே இருக்கின்ற பள்ளிகளை சாதிய பெயர் இல்லாமல் பெயர் மாற்றம் செய்ய உத்தரவிட்டிருக்கின்றார்கள். இதனை தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பாக வரவேற்கின்றோம். இந்த முத்தான தீர்ப்பை அங்கீகரிக்கின்ற விதமாகவும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரின் சமத்துவத்தை கருத்தில் கொண்டும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வருகின்ற கல்வி மானிய கோரிக்கையில், அதாவது பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கையில் இந்த அரசு பள்ளிகளை, அதாவது ஆதிதிராவிடர் நலத்துறை, கள்ளர் ஆகிய பள்ளிகளை பள்ளிக்கல்வித்துறையுடன் இணைத்து அரசு பள்ளிகளாக அங்கீகரிக்க வேண்டும். அதே போன்று 12,000 பகுதி நேர சிறப்பு ஆசிரியர்களை காலமுறை ஊதியத்தில் கொண்டு வர வேண்டும். சம வேலைக்கு சம ஊதியம் கேட்டு போராடுகின்ற இடைநிலை ஆசிரியர்களுக்கு இந்த ஊதிய முரண்பாடை களைய செய்ய வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டுமாய் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.